கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதங்களில் மேசியாவை காண்போம் என்கிற வரிசையில இன்றைக்கு நாம் 47வது சங்கீதத்தை சுருக்கமாக தியானிக்க இருக்கிறோம். 47வது சங்கீதம் ஒரு மாபெரும் வெற்றி பெற்ற அரசர், அவருடைய வெற்றியை புகழ்ந்து கர்த்தரை உயர்த்துகிற ஒரு பாடல் என்று சொல்லலாம். இந்த சங்கீதத்தை யோசபாத் அரசருடைய நாளிலே நடந்த ஒரு மிகப்பெரிய யுத்தத்தில் தேவன் தந்த வெற்றிக்காக அந்த காலகட்டத்தில் பாடப்பட்ட ஒரு பாடல் என்று பொதுவாக கருதப்படுகிறது உண்டு. அதோடு கூட பின் நாட்களில் யூதர்களுடைய அந்த நியூ இயர் சர்வீஸ், புதிய ஆண்டு ஆராதனை தொழுகை காலங்களிலே ஒரு பகுதியாக இந்த 47வது சங்கீதத்தை வாசிக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இது யாருடைய காலத்தில் யாருக்காக எழுதப்பட்டது என்கிற அந்த கோணங்கள் எல்லாம் தவிர்த்துவிட்டு மேசியாவை இங்கே நாம் பொருத்தி பார்ப்பது மிகவும் சரியானதாக இருக்கும். ஏனென்று சொன்னால் இங்கே வரக்கூடிய வார்த்தைகள் தாவீதினுடைய வம்சத்தில் வந்த ஒரு சாதாரண அரசனை மாத்திரம் வைத்து சொல்ல முடியாத அளவிற்கு மிக மேன்மையான காரியங்களை சொல்லி இருக்கிறது. மிகவும் குறிப்பாக கர்த்தர், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் பூமி அனைத்திற்கும் அரசர் என்கிற வகையில இந்த சங்கீதம் வருகிறதை நாம் பார்க்க முடிகிறது. ரொம்ப அற்புதமான ஒரு சங்கீதம். 46வது சங்கீதத்திலே நாம் அவர் அனுகூலமான துணையாளர், நமக்கு அருகில் இருக்கக்கூடிய துணையாளர், எப்பொழுதும் உதவுகிற துணையாளர், நம்முடைய நம்பிக்கைக்கு காரணர் என்கிற வகையில 46வது சங்கீதத்தை தியானித்தோம். அதோடு அதன் தொடர்ச்சியாக இது மிகவும் பொருத்தமான நிலையில் 47வது சங்கீதம் வரிசைப்படுத்தப்பட்டிருக்கிறது என்று நாம் சொல்ல வேண்டும். இந்த சங்கீதத்துல 9 வசனங்கள் இருக்கிறது. இந்த 9 வசனங்களை நாம 2 பிரிவா பிரிச்சு பார்க்கலாம். முதல் 4 வசனங்கள் தம்முடைய ஜனத்தை ஆசீர்வதிக்கக்கூடிய அரசர் அல்லது தம்முடைய ஜனத்தை ஆசீர்வதிக்கக்கூடிய தேவன். இரண்டாவது பகுதி 5வது வசனத்திலிருந்து 9வது வசனம் வரைக்கும் உள்ள பகுதியில இந்த தேவனை உயர்த்துகிறதற்காக விடுக்கப்படுகிற ஒரு அழைப்பு அப்படிங்கிற 2 மேஜர் பிரிவுகளை நம்முடைய மனசுல வச்சுட்டு இந்த பகுதியை பார்க்கலாம். முதல் பகுதி, முத வசனமே கர்த்தரை துதிக்கிறதற்கான ஒரு அழைப்பு கொடுக்கப்படுகிறது. சகல ஜனங்களே கை கொட்டி தேவனுக்கு முன்பாக கம்பீர சத்தமாய் ஆர்ப்பரியுங்கள். இதுல இருக்கிற வார்த்தைகளை கவனிங்கள். கை கொட்டி, பொதுவா வேதாகமத்துல கை கொட்டி என்கிறதான வார்த்தை 2 விதங்கள்ல பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது ஆண்டவரை உயர்த்தும்படியாக உற்சாகத்தோடு கைதட்டி பாடுகிறது. பின்னால் நீங்க பார்த்தீங்கன்னா ஓசையுள்ள கைத்தாளத்தோடு கர்த்தரை துதியுங்கள் என்று சங்கீதத்துல வாசிக்கிறோம். அதே நேரத்துல கை கொட்டி ஏளனம் பண்ணக்கூடிய விஷயத்தையும் சொல்லி இருக்கிறது. ஆனா இங்கே கை தட்டி கர்த்தரை நீங்கள் மகிமைப்படுத்த வேண்டும். தேவனுக்கு முன்பாக நல்ல கம்பீர சத்தத்தோடு, உரத்த சத்தம், கம்பீரமான சத்தத்தோடு நீங்கள் ஆர்ப்பரிக்க வேண்டும். இது ஒரு வெற்றியின் ஆரவாரமாக, ஆண்டவரை துதிப்பதற்கான ஒரு அழைப்பாக இந்த அழைப்பு விடுக்கப்படுகிறது. ரெண்டாவது வசனத்துல இந்த அழைப்புக்கு காரணம் என்ன? இங்க இஸ்ரவேல் ஜனங்களை மாத்திரம் சொல்லலை அப்படிங்கிறத நீங்க கவனிக்கணும். இப்போ சகல ஜனங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கும் பொழுது அதுல இஸ்ரவேல் ஜனங்களும் உள்ளடக்கம். ஏன் இதை செய்யணும்? ரெண்டாவது வசனத்துல காரணம் சொல்லப்பட்டிருக்கிறது. உன்னதமானவராகிய கர்த்தர், அந்த தேவன் உன்னதமானவர், the most high, உன்னதமானவராகிய கர்த்தர் பயங்கரமானவர். இந்த இடத்துல சொல்லியிருக்கிற பயங்கரமானவர் அப்படிங்கிறத வேறு மாதிரி சொல்லுவோம்னா, எல்லா ஜனத்தினுடைய மரியாதைக்கு உரியவர் என்கிற வகையில இந்த வார்த்தை வருகிறது. பூமியின் மீது எங்கும் அவர் மகத்துவம் உள்ள அரசராயிருக்கிறார். சகல ஜனங்களும் ஏன் கை கொட்டி கம்பீர சத்தத்தோடு மகிழ்ச்சியோடு கர்த்தரை துதிக்கணும் அப்படின்னு கேட்டா, இந்த தேவனாகிய கர்த்தர் முழு உலகத்தின் பயபக்திக்கும் உரியவராய் அவர் இருக்கிறார் அப்படிங்கிறது தான் அதனுடைய முக்கியமான விஷயம். இப்ப மூன்றாவது நான்காவது வசனத்துல தம்முடைய ஜனத்தின் மீது ஆண்டவருக்கு இருக்கக்கூடிய கரிசனை என்ன அவர் சொல்றாரு சங்கீதக்காரன், ஜனங்களை நமக்கு வசப்படுத்தி ஜாதிகளை நம்முடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்துவார். இப்போ இஸ்ரவேலருடைய யுத்தங்கள், இஸ்ரவேலர்கள் அவர்களை சுற்றி இருந்த நாடுகளிலிருந்து அவர்களுக்கு வந்த பிரச்சனைகள், இது போன்ற சூழல்களில் ஆண்டவர் அவர்களுக்கு பல நேரங்களில் பாதுகாப்பை தந்து அவர்கள் சார்பில் நின்று யுத்தம் செய்திருக்கிறார். இந்த யோசபாத்தினுடைய சம்பவத்துல கூட தீர்க்கதரிசி சொல்லக்கூடிய வார்த்தை இதுதான், நீங்க போங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார், இந்த யுத்தம் உங்களுடையது அல்ல, இந்த யுத்தத்தை தேவனே உங்களுக்காக செய்வார் என்பதை சொல்லி இருக்கிறத பார்க்க முடிகிறது. ஏன் இதெல்லாம் கர்த்தர் செய்கிறார் அப்படின்னு கேட்ட நாலாவது வசனத்துல சொல்லி இருக்கிறது, தமக்கு பிரியமான யாக்கோபின் சிறப்பான சுதந்திரத்தை நமக்கு சுதந்திரமாக தெரிந்தளிப்பார். இந்த வார்த்தை ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தை. இந்த ஜனம் ஆண்டவருக்கு பிரியமான ஜனம்.
இந்த இஸ்ரவேலர் தேவன் தெரிந்தெடுத்த ஒரு ஜனம். ஆபிரகாமுடைய அழைப்பை பாருங்கள். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். பூமியில் இருக்கிற வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறதான ஒரு வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்தார். ஆகவே இந்த யாக்கோபு என்பவன் இஸ்ரவேல் ஜனத்தினுடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவாய் அறியப்படுகிறதுனால் இந்த யாக்கோபை, இந்த இஸ்ரவேலை வேதம் என்ன சொல்லுகிறது அப்படின்னா, ஆண்டவருக்கு பிரியமான ஜனம், அவர் இந்த மக்களோடு உடன்படிக்கை ஏற்படுத்தி இருக்கிறார். அப்ப அவர் என்ன செய்வாராம், யாக்கோபின் சிறப்பான தேசம், அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் இருப்பதற்காக ஆண்டவர் தெரிந்து கொண்ட பகுதியை மோசேக்கு சொல்லும்போது சொல்றார், பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம் என்று. இங்கே வேதம் சொல்லுகிறது சிறப்பான தேசத்தை அவர் என்ன செய்வாரா, நமக்கு சுதந்திரமாக தெரிந்து அளிப்பார். இந்த வார்த்தை ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை நான் நினைக்கிறேன். இந்த சுதந்திரத்தை இவர்கள் தாங்களாக எடுத்துக்கொள்ளவில்லை, இந்த சுதந்திரத்தை தேவனே தம்முடைய ஜனத்திற்கென்று தெரிந்து கொடுக்கிறார். பிரியமானவர்களே, அநேக நேரங்கள்ல நாம நமக்கானதை நாமளே தெரிந்து கொள்ள வேண்டும். எனக்கான வாய்ப்பு என்ன, எனக்கான சூழல் என்ன, எனக்கான சுதந்திரம் என்ன, எனக்கான ஆசீர்வாதம் என்ன, இதெல்லாம் நானே தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நாம் அநேக நேரத்துல விரும்புகிறோம், நினைக்கிறோம். அதை விட சிறப்பானது என்னன்னா, ஆண்டவரே எனக்கான சுதந்திரத்தை நீர் எனக்கு தெரிந்தளித்து தாரும், நீர் எனக்கு தாரும். ஏன்னா வேதம் சொல்லுகிறது, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து வருகிறது, அவரிடத்தில் எந்த ஒரு வேற்றுமையின் நிழல் கூட இல்லை என்று யாக்கோபு சொல்லி இருக்கிறதை நாம வாசிக்க முடிகிறது. பிரியமானவர்களே, இந்த இடத்துல தம்முடைய ஜனத்திற்கு சுதந்திரத்தை தெரிந்தளிக்கிறவர். இதோடு இன்னொரு விஷயம், அந்த தெரிந்து கொள்ளுதல் அப்படிங்கிறத நம்ம இங்க சொல்லி ஆக வேண்டும். ஆண்டவர் யாக்கோபை தெரிந்தெடுத்தார், ஆபிரகாமை தெரிந்து கொண்டார். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு நாம் அவருடைய பிள்ளைகளாய், அவருடைய இரத்தத்திற்கும் சரீரத்திற்கும் உடையவர்களாய் நாம் தெரிந்து கொள்ளப்பட்டோம். நமக்கு இருக்கக்கூடிய அந்த ஆசீர்வாதத்தை அப்போஸ்தலனாகிய பவுல் எபேசியர் நிருபத்துல அந்த நிருபத்தை துவங்கும் பொழுது இவ்விதமாக துவங்கி சொல்லுகிறார். எபேசியர் முதல் அதிகாரம் 3வது வசனத்திலிருந்து 6வது வசனம் வரைக்கும், நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தமுள்ளவர்களும் குற்றம் இல்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்துக்கு முன்னே கிறிஸ்துவுக்குள் நம்மை தெரிந்து கொண்டபடியே பிரியமானவருக்குள் தாம் நமக்கு தந்தருளின தம்முடைய கிருபையின் மகிமைக்கு புகழ்ச்சியாக தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படியே நம்மை இயேசு கிறிஸ்து மூலமாய் தமக்கு சுவிகார புத்திரராகும்படி முன் குறித்திருக்கிறார். இந்த வேத பகுதி என்னவெல்லாம் சொல்லி இருக்கு பாருங்க. ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தையும் அவர் நமக்கு தந்திருக்கிறார். உலக தோற்றத்துக்கு முன்னமே அவர் முன் குறித்தார். எதற்காக? அவருக்கு முன்பதாக அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றம் இல்லாதவர்களும் இருக்கும்படியாக முன் குறித்தார். தொடர்ந்து சொல்லப்பட்டிருக்கிறது, நாம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் சுவீகார புத்திரராகும்படி நம்மை அவர் தெரிந்து கொண்டார். அப்போ இந்த வேத பகுதியில சொல்லி இருக்கக்கூடிய அந்த தெரிந்தெடுப்பு என்பது நமக்கும் பொருத்தமானது. நாமும் இந்த ராஜாதி ராஜாவை கைகொட்டி பாடி ஆர்ப்பரித்து மகிமைப்படுத்தலாம். ஏனென்று சொன்னால் எந்த தகுதியும் இல்லாத நம்மையும் அவர் தெரிந்து கொண்டார் அப்படிங்கிறத எபேசியர் மூலமாக அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு நிரூபித்து காண்பிக்கிறார். அந்த தேவனாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்? ஏன்னா நம்மை கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதங்களினாலும் ஆசீர்வதித்திருக்கிறார். இது முதல் பகுதி. இரண்டாவது பகுதி, தொடர்ந்து மறுபடியும் இந்த தேவனை துதிக்கிறதற்கான அழைப்பு விடுக்கப்படுகிறது. இதில் அஞ்சாவது வசனம் ரொம்ப முக்கியமான வசனம். தேவன் ஆர்ப்பரிப்போடும் கர்த்தர் எக்கால சத்தத்தோடும் உயர எழுந்தருளினார் அப்படின்னு சொல்லி. இது எப்படிப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டா, ஒரு யுத்தத்திற்காக சென்று யுத்தத்தில் வெற்றி அடைந்து அந்த வெற்றி முழக்கத்தோடு கூட ஜனங்களுக்கு முன்பதாக சிங்காசனத்தில் ஏறி அமர்வதற்கு ஒப்பான விதத்தில் இது சொல்லப்பட்டிருக்கிறது. இதை நீங்க அப்படியே இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்பிட்டு பாருங்கள். அவர் இந்த பூமியில வந்த பொழுது எந்த ஒரு ஆரவாரமும் இல்லாமல் வந்தார். மனுக்குலத்திற்காக ஒரு அடிமையின் ரூபம் எடுத்து இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார். அவர் மனுக்குலத்தின் மீட்பிற்காக ரத்தம் சிந்தி தம்முடைய வாழ்வையே தந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு உயிர்த்தெழுந்தார். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்து 40 நாட்கள் தம்முடைய சீஷரோடு கூட காலம் செலவழித்த பின்பு அவர்களை ஆசீர்வதித்து அவர்கள் கண்களுக்கு முன்பாக அப்படியே உயர எழுந்து தேவனுடைய வலது பரிசத்தில் போய் அமர்ந்தார் என்று நாம வேதத்துல வாசிக்கிறோம். இந்த இயேசு கிறிஸ்து அந்த அப்போஸ்தலர் 1ல சொல்லி இருக்கிறது, இவர்கள் இயேசு அப்படி உயர போகிறதை அண்ணாந்து பார்த்து கொண்டே இருந்த பொழுது தேவதூதர்கள் இறங்கி வந்து சொன்னாங்க, கலிலேயராகிய மனுஷரே, ஏன் இப்படி வானத்தை அண்ணாந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? உங்கள் கண்களுக்கு முன்பதாக ஏறி போன இந்த கிறிஸ்து ஒரு நாளில் திரும்பவும் வந்து உங்களை சேர்த்து கொள்ளுவார். அதுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கேயருக்கு சொல்லும் பொழுது சொல்லுகிறார், பிரதான தூதனுடைய எக்கால சத்தத்தோடு கூட அவர் திரும்ப வருவார். இந்த ஏறி போகுதல், உயர எழுந்தருளுதல் அப்படிங்கிறது ஒரு வெற்றியின் எழுந்தருளுதல் என்று நாம சொல்ல முடியும். ஆகவே என்ன சொல்றாங்க, இந்த வெற்றி முழக்கத்தின் விளைவாக வேதம் எங்க என்ன சொல்லுகிறது, 6வது 7வது வசனத்துல, தேவனை போற்றி பாடுங்கள், நம்முடைய ராஜாவை போற்றி பாடுங்கள், பாடுங்கள். ஏன்? தேவன் பூமி அனைத்திற்கும் ராஜா, கருத்துடனே அவரை போற்றி பாடுங்கள். அவர் எப்படியெல்லாம் பாட வேண்டுமாம்? களிப்போடு பாட வேண்டும், சத்தத்தோடு பாட வேண்டும், முழு உலகமும் பாட வேண்டும், அடிக்கடி பாட வேண்டும், எல்லாவற்றுக்கும் மேலாய் கருத்தாய் பாட வேண்டும், புரிதலோடு பாட வேண்டும். ஏதோ ஒரு பாடல் அதற்கு ஒரு நயம் இருக்கிறது என்பதற்காக பாடுகிறேன் என்பது அல்ல. அநேக நேரங்கள்ல நாம பாடல்கள் பாடுகிறது அப்படிதான் பாடிடுறோம். அதனுடைய கருத்தை உணர்ந்து அந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது, எதை அது நமக்கு காண்பிக்கிறது, அதெல்லாம் நம்ம யோசிக்கிறது இல்லை. வெறுமனே அது ஒரு ராகமா நாம பாடி விடுகிறோம், அதனுடைய அர்த்தத்தை உணர்கிறது இல்லை. ஆனா வேதம் நமக்கு எப்படிப்பட்ட அழைப்பு விடுக்கிறதுன்னு சொன்னா, நாம் அவரை கருத்தாய் பாட வேண்டும். தொடர்ந்து மீதமுள்ள பகுதியில் 8வது 9வது வசனத்துல, தேவன் ஜாதிகளின் மேல் அரசாளுகிறார், தேவன் தமது பரிசுத்த சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறார். நான் சொன்னேன் பாருங்க, அந்த 5வது வசனத்துல அவர் உயர எழுந்தருளினார்.
இதை எபிரேயர் நிருபத்தை எழுதின பரிசுத்தவான் சொல்லும் பொழுது இதை எப்படி சொல்லி வச்சிருக்கிறார்னா, எபிரேயர் 9ஆம் அதிகாரத்துல 24வது வசனம், அந்தபடி மெய்யான பரிசுத்த ஸ்தலத்துக்கு அடையாளமான கையினால் செய்யப்பட்டதாய் இருக்கிற பரிசுத்த ஸ்தலத்திலே கிறிஸ்துவானவர் பிரவேசியாமல் பரலோகத்திலே தானே இப்பொழுது நமக்காக தேவனுடைய சமூகத்தில் பிரத்யட்சமாகும்படி பிரவேசித்திருக்கிறார். இந்த பின்பகுதியை பாருங்க, பரலோகத்தில் தானே இப்பொழுது நமக்காக தேவனுடைய சமூகத்தில் பிரத்யட்சமாகும்படி பிரவேசித்திருக்கிறார். நமக்காக அவர் அதை செய்திருக்கிறார். என்ன ஒரு மேன்மையான ஆசீர்வாதம் பாருங்கள். நம் தேவனாகிய கர்த்தர் அரசாளுகிறவர். அவர் ராஜாவாக தம்முடைய பரிசுத்த சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார். ஜனங்களின் பிரபுக்கள் ஆபிரகாமின் தேவனுடைய ஜனங்களாக சேர்க்கப்படுகிறார்கள். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அந்த ஆதியாகமம் 12ஆம் அதிகாரம், ஆண்டவர் ஆபிரகாமுக்கு கொடுத்த அந்த அழைப்பு, அந்த அழைப்பில் உள்ள வாக்குத்தத்தம், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்கிறதான அந்த வாக்குத்தத்தம், அதைத்தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாம் நம்முடைய தேவனுடைய ஜனங்களாக சேர்க்கப்படுகிறார்கள். இதை உணர்த்தும்படியான ஒரு வேத பகுதியை நாம கலாத்தியர் 3ஆம் அதிகாரத்திலிருந்து நாம வாசிக்கலாம். கலாத்தியர் 3ஆம் அதிகாரத்துல இந்த ஆபிரகாமுக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம் எப்படி புறஜாதிகளுக்கு வருகிறது என்பதை கலாத்தியர் 3ஆம் அதிகாரம் 7 முதல் 9 வரைக்கும் உள்ள வசனங்கள்ல எப்படி சொல்லுகிறார் பாருங்கள். ஆகையால் விசுவாச மார்க்கத்தார் எவர்களோ அவர்களே ஆபிரகாமின் பிள்ளைகள் என்று அறிவீர்களாக. மேலும் தேவன் விசுவாசத்தினாலே புறஜாதிகளை நீதிமான்கள் ஆக்குகிறார் என்று வேதம் முன்னாக கண்டு, உனக்குள் சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று ஆபிரகாமுக்கு சுவிசேஷமாய் முன்னறிவித்தது. அந்தபடி விசுவாச மார்க்கத்தார் விசுவாசம் உள்ள ஆபிரகாமுடனே ஆசீர்வதிக்கப்படுகிறார்கள். இன்றும் அந்த தேவாதி தேவனுக்கு அவருடைய ஜனங்களாக மக்கள் சேர்க்கப்பட்டு கொண்டே வருகிறார்கள். இதுதான் இயேசு யோவான் 10 சொன்னார், இந்த தொழுவத்தில் இல்லாத வேறே ஆடுகளும் உண்டு, அவைகளையும் நான் இங்கே கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். சரி, 9 வசனத்தின் பின்பகுதி, பூமியின் கேடகங்கள் தேவனுடையவைகள். இந்த இடத்துல சொல்லப்படுகிற பூமியின் கேடகங்கள் அப்படிங்கிறது வேறு சில மொழிபெயர்ப்புகளில் பலமுள்ளவைகள், பூமியில் பலமுள்ளவைகள் தேவனுடையவைகள் என்கிற வகையில் வருகிறது. அப்போ அதுல the strong ones என்கிற வார்த்தை பயன்படுத்தப்படுகிறதுனால் சிலர் பூமியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் என்கிற வகையில் புரிந்து கொள்ளுகிறார்கள், வேறு ஒரு சிலர் தேவதூதர்கள் என்கிற வகையில் புரிந்து கொள்ளுகிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக நமக்கான பாதுகாப்பு அது தேவனிடத்திலிருந்து வருகிறது என்பதை இது சொல்லுவதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். முந்தின சங்கீதத்துல சொன்னது போல ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையாளர் என்கிறது போல பூமியில் அனைத்து பாதுகாப்பும் நமக்கான அனைத்து பாதுகாவலும் செக்யூரிட்டியும் சேஃப்டியும் அவர் ஒருவரிடத்திலிருந்து தான் நமக்கு வருகிறது. அவர் மகா உன்னதமானவர். என்ன அற்புதமான வார்த்தை பாருங்கள். நீங்கள் நமது ராஜாவை உயர்த்துகிறீர்களா? என்ன காரணத்திற்கு நீங்கள் உயர்த்த வேண்டும் என்பதை இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார். நாமும் நம்முடைய பூமி அனைத்திற்கும் ராஜாவா இருக்கிறவரை உயர்த்தி அவருக்கு மகிமையாக நம்முடைய வாழ்விலும் நம்முடைய செயலிலும் நம்முடைய துதியிலும் அவரை உயர்த்துவோம். அவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.